ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இன்னைக்கு வந்து பார்லர் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. அவங்களுடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர் வந்து கொஞ்சம் டஸ்கி டோனாக இருக்காங்க. அதாவது மாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேராக இருக்காங்க. அவங்களுடைய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக இருக்காங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பொண்ணுக்கே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. ஸோ அதாவது அவங்க வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் ஃபேராக இருக்காங்களா, ஸோ அவங்க மட்டும் கொஞ்சம் டஸ்கியாக இருக்கும். அதனால டஸ்கி டோனா கொஞ்சம் எப்படி பிரைட்னஸாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம நார்மலாக பேபிஸாக வந்து உங்களுக்கு பிறக்கிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக வந்து பிறக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்கள நம்ம ஒரு ஆறு மாதம் நான் சொல்கிறத வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே ஓரளவுக்கு அவங்கள நல்லா ஃபேர் டோனுக்கு கொண்டு வர முடியும். அதே மாதிரி பிறந்த பிறந்ததுல இருந்து ஆறு மாசத்துல பண்ணீங்கன்னா உங்களுக்கு இமிடியேட்டாக வந்து அவங்கள ஃபேர் டோனுக்கு உங்களால் கன்வெர்ட் பண்ண முடியும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர்ந்த குழந்தைங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் ஏஜ்க்குள்ளே நான் சொல்கிற இந்த ஹோம் ரெமிடிஸை நீங்கள் பண்ணிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்கள ஃபேர் டோனுக்கு நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் ஆயில். பாதாம் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செக்கு, இந்த செக்கெண்ணெய் கடைன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது செக்கில் ஆட்டின எண்ணெய்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கடையில் போய் நீங்கள் வாங்குங்க. நீங்கள் நார்மலாக ஷாப்பில் போய் பாதாம் ஆயில் வாங்குனீங்கன்னா அது அந்த அளவுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து க்ளோலாம் வந்து கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. அதனால மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி நாட்டுப்புற கடையில் போய் வாங்குங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பாதாம் ஆயிலை நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்து உடம்பு ஃபுல்லாகவே நம்ம நல்லா அப்ளிகேஷன் பண்ணி குறைஞ்சது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து தலைக்கு ஊற்றி நம்ம குளிப்பாட்டணும் அப்படின்னா அவங்க டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேர் டோனுக்கு வந்துருவாங்க. பட் இதை நீங்கள் வந்து ரெகுலராக வீக்லி த்ரீ டைம்ஸ் அது கம்பல்சரி வந்து பண்ணணும். அப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கலர் வந்து நல்லா டேர்ன் ஆகுறத நீங்களே வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்டே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அடுத்தடுத்து அவங்களுடைய கலர் வந்து எப்படி டேர்ன் ஆகுதுங்கிறத நீங்களே வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இதை பெரியவங்களுக்கு எப்படி அப்ளிகேஷன் பண்றது அப்படின்னு வந்து பார்க்கலாம். குழந்தைங்களுக்குங்கிறது ஆறு மாசம் வரைக்கும் நம்ம தாராளமாக பாடி ஃபுல்லாக நம்ம அப்ளிகேஷன் பண்ணலாம். பட் இப்போ பெரிய பொண்ணுங்களுக்கு நம்ம எப்படி அப்ளிகேஷன் பண்றது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகத்துல இருந்து கழுத்து வரைக்கும் தான் அப்ளிகேஷன் பண்ண முடியும். ஃபுல் பாடி நம்ம அப்ளிகேஷன் பண்ண முடியாது, தேவைப்படாது. ஸோ நீங்கள் உங்களுடைய முகத்துல இருக்கிற பிக்மெண்டேஷனை நல்லா நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா ஃபேராக வரணும் அப்படின்னா கைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். கைக்கும் ஃபேஸ்க்கும் நீங்கள் அப்ளை பண்ணி கண்டிப்பாக ஒன் ஹவர் வரைக்கும் நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹேர் வாஷோ இல்லை பாடி வாஷோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து நல்லா இதை வந்து நீங்கள் ரெகுலராகவும் பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு மூணு தடவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நைட்டு வந்து நல்லா அப்ளிகேஷன் பண்ணி மார்னிங் கூட நீங்கள் வந்து நார்மலாக வந்து ஃபேஸ் வாஷ் கூட பண்ணிக்கலாம். இது நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். டே பை டே உங்களுக்கு நல்ல க்ளோவும் வந்து கொடுக்கும். சரிங்களா?
ஓகே, ஸோ பாதாம் ஆயில் வாங்கி தான் பண்ணணுமா? வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மளை வந்து ஃபேர் டோனுக்கு கொண்டு வர முடியாதா? நம்மளுடைய கலரை நல்லா ஃபேர் டோனுக்கு நல்லா கொண்டு வர முடியாதா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். நம்ம வீட்டில் நல்லா தூய்மையாக உருவாக்குன நெய், நம்ம வீட்டில் மம் அம்மா வந்து ஹேண்ட்மேடாக you use பண்ணுற நெய்ன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி உங்கள் வீட்டில் ஹேண்ட்மேடாக யூஸ் பண்ண நெய் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு வீட்டில் அந்த கடையில் வாங்கி வச்ச நெய்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. வேறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவின் பால் பண்ண இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நெய் விற்பாங்க. சுத்தமாக அவங்களே வந்து உருக்கி பண்ண நெய் விற்பாங்க. அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த நெய் வச்சும் நம்ம வந்து ஸ்கின் பேஸ்க்கு வந்து நம்ம ரெகுலர் ரொட்டீன் கொடுக்கலாம். அதாவது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேபிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நல்லா நெய்யில் ஃபுல்லாகவே வந்து அவங்கள நல்லா தேய்ச்சி முகத்துல இருந்து பாடி ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணி அண்ட் then வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து அவங்கள குளிப்பாட்டணும் அப்படின்னா அவங்களுமே வந்து நார்மல் டோன்ல இருந்து, அதாவது டஸ்கில இருந்து ஓரளவுக்கு நல்லா ஃபேர் டோனுக்கு வந்து அப்படியே கன்வெர்ட் ஆகி ஆறு மாசத்துலேயே நல்லா வந்து ஒரு கலர் வந்து சூப்பராக கலர் ஆகி வருங்க. இப்போ இதுவே வந்து பெரியவங்களுக்கு அப்படின்னா நம்ம ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்து நல்லா அப்ளிகேஷன் பண்ணி ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் வந்து நார்மலாக ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். நீங்கள் நெய் அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் நாலு நாளாக தான் அப்ளிகேஷன் பண்ணணும். அப்ளிகேஷன் பண்ணி ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுடைய ஃபேஸை வாஷ் பண்ணீங்க அப்படின்னா டே பை டே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு மினிமம் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் நீங்களே யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் முன்னாடி இருந்ததுக்கும் அண்ட் then வந்து இதை ட்ரை பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு உங்களுக்கு க்ளோ கிடைக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஸில் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ஓரளவுக்கு நல்லா பிரைட்னிங்காக கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் தான். இது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் then இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அண்ட் then உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்குமே மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். நாளைக்கு நம்ம இதை விட சூப்பர் வீடியோ பார்க்கலாம். ஸோ என்னுடைய கிளைண்ட்டாக இருக்கட்டும் அண்ட் then வேறு யாராவது ஏதாவது டவுட்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பராக உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Bye, have a nice day.